இன்றைக்கி காலையில் தான் சாப்பாடு கொஞ்சம் அரிசி கொஞ்சம் போட்டு விட்டேன். பட் சாப்பாடு மட்டும் கொஞ்சமாக இருந்துச்சு, அரிசி சுத்தமாக ஒரு பொட்டு இல்லை. மழைக்கெல்லாம் உருண்டோடிச்சே இல்லை காக்கா குருவி எடுத்துச்சான்னு தெரில. ஈவினிங் போல் தேவைப்படும், ஏன்னா கத்திட்டே இருப்பாங்களா, அதனால் கொஞ்சமாக போட்டு விட்டேன். இன்றைக்கி ஈவினிங் மழை வரும்னு எதிர்பார்த்தேன். பட் மழை வரல. ஆனால் கண்டிப்பாக வரும்னு மட்டும் தெரியும். ஏன்னா கொடைக்கானல் ஃபுல்லாக மிஸ்டாக இருந்துச்சு, மேகங்கள்லாம் நகர்ந்துட்டே இருந்துச்சு. அதனால் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து எதுவுமே இல்லை, பிஸ்கெட்டாக சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரி போர் அடிச்சுது. நம்ம சும்மாவே கடைக்கு போகிற சோம்பேறித்தனம். அதனால வீட்டில் இருக்கிறத வச்சு என்ன பண்ணலான்னு யோசிச்சா, அப்போ பொரி வாங்கி 3 வாரம் ஆச்சு. கார்த்தி தான் இதை ஆசையாக வாங்கினா, ஆனால் சாப்பிட்றதுக்கே டைம் இல்லை அவனுக்கு. அதனால நான் எனக்களவாக மட்டும் காரப்பொரி செஞ்சுக்கிட்டேன். இப்போ செஞ்சு வச்சா அவன் வர்றதுக்குள்ள அதை நவுத்துரும். அதனால எனக்களவாக மட்டும் செஞ்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டோட பால்கனியில் உட்காந்து பார்த்தோன்னா பழனி மலை ஃபுல்லாக வியூ நல்லா இருக்குமா. அதுவும் இன்னைக்கு கார்த்திகல்ன்றனால சீக்கிரமே லைட்லாம் போட்டு நல்லா முருகன் சாங்கோட அது ஒரு நல்ல வைப்ரேஷனாக இருக்கும். அதனால அங்கே பால்கனியில் உட்காந்து டீ குடிச்சிட்டு அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு இன்னைக்கு 2 சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆயிருக்கீங்க. Thank you so much.